அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரபத்மனை முருகனுடைய வேல் இரண்டாக பிளந்து அழித்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இரண்டும் ஒன்றை சேவலாகவும் மற்றொன்றை மயிலாகவும் மாற்றி முருகப்பெருமான் கொடியாகவும் வாகனமாகவும் தன்னுடனே வைத்து கொண்டார் அப்படிங்கிறது தான் புராணங்கள் வழியாக சொல்லக்கூடிய விஷயம். நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதை நிரூபிக்கும் விதமாக ஒரு காட்சி ஒன்று இப்போது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ காட்சியில் முருகப்பெருமானுடைய வலதுபுறம் வலதுபுறம் சேவலும் இடதுபுறம் மயிலும் இருக்கக்கூடிய இந்த காட்சியை பார்க்கிறோம். இது ரொம்பவே ஒரு அரியது அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானின் திருக்கல்யாணத்தின் போது சேவலும் மயிலும் சுவாமியினுடைய இருபுறமும் அமர்ந்த இந்த காட்சி அப்படிங்கிறது காண கண்கொள்ளா காட்சி அப்படின்னு சொல்லணும். அதாவது என்னைக்கும் இந்த சேவலுக்கும் மயிலுக்கும் இருக்கக்கூடிய அந்த விஷ் தகவல்களை இந்த வீடியோ நமக்கு எடுத்து சொல்வது போல இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்ற வாசகங்களை பதிவிடுங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரபத்மனுக்கு எதிரான போரின் போது அன்னை பார்வதி முருகன் கிட்ட சக்தி மிகுந்த வேலாயுதத்தை கொடுத்தாரு. மேலும் முருகனின் முருகனுடைய அந்த போரின் போது முதல்ல சூரபத்மனின் மகன் பானுகோபன், சிங்கமுகாசுரன், பிறகு தலைமை அமைச்சர் தருமகோபன் மற்றும் அவருடைய மூன்றாயிரம் மக்களும் முருகப்பெருமானுடைய வேலால வீழ்த்தப்பட்டாங்க. இறுதியில நின்றது சூரபத்மன் தான். இவர் முருகனுடன் மாய போர் புரிந்திருக்காரு. முருகனுடைய வேல்ல இருந்து தப்பிப்பதற்கு பல மாயங்களை புரிந்து தப்பித்து வந்தாராம். அப்போது திருச்செந்தூரினுடைய அருகில் இருக்கக்கூடிய மரப்பாடு என்னும் மாந்தோப்பில் மாமரமாக இருந்த சூரபத்மனை முருகனுடைய வேல் இரண்டாக பிளந்து அழித்ததாம். பிறகு அந்த இரண்டும் சேவலாகவும் மயிலாகவும் மாறி முருகப்பெருமானுடைய கொடியாகவும் வாகனமாகவும் மாறியது அப்படிங்கிறது தான் கதை வழியாக சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நாம் முன்பு பார்த்த அந்த வீடியோ காட்சி அப்படின்னு பார்க்கும்போது எங்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலத்தை அடுத்து இருக்கக்கூடிய தம்தக்கோடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருமலையில் இருக்கக்கூடிய மிகவும் பிரசித்தி பெற்ற சுப்பிரமணியர் சுவாமி கோவில் இருக்குது. பக்தர்கள் மனமுருகி வேண்டி வேண்டுதல்களை வைத்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த வேண்டுதல் நிறைவேறும் என்பதால் இந்த கோவிலுக்கு பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகவே இருக்கும். நீங்கள் இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்றிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
அது மட்டும் இல்லாமல் மலை உச்சியில் இருக்கக்கூடிய கோவில் வர செல்ல வாகனங்களும் வசதியாக இருக்கிறதால தினந்தோறும் சுற்றுலாத்தலம் போன்று பக்தர்களுடைய கூட்டம் இந்த கோவிலில் அலைமோதும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில சமீப நாட்களாகவே கூட்டம் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுவது. குறிப்பிட்டு இங்கு இருக்கக்கூடிய மூலவர் சன்னதி, கோவில் வளாகத்தில் இருக்கக்கூடிய விநாயகர், சிவன் சன்னதியிலும் சிறப்பான பூஜைகள் நடைபெறுவது வழக்கம் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் அங்கு மயில்கள் அதிகமாக இருக்குமா. மிக முக்கியமான கோவிலில் வளரக்கூடிய சேவலுடன் சர்வசாதாரணமாக நண்பர்களை போன்று மயில்களும் பழகுவது உண்மை அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் பக்தர்களை கண்டு பயந்து செல்லாமல் அந்த மயில்கள் இயல்பாகவே அங்கே இருப்பதை பார்க்க முடியும் அப்படின்னு அனைத்து பக்தர்களும் ஆச்சரியத்தில் மூழ்கி சொல்கிறாங்க. தினசரி இந்த அதிசயத்தை பார்க்கறதுக்காகவே பக்தர்களுடைய கூட்டம் அதிகமாக கூடுகிறது என்றும் ஒரு தகவல் இருக்குது. இப்படி சேவலுக்கும் மயிலுக்கும் நிறைய பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த ஒரு ஆச்சரியம் நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கோவிலில் மேலும் நிறைய ஆச்சரியங்கள் இருக்குது. இந்த கோவில் தலவிருட்சமான கடம்ப மரம் கோவிலுக்கு செல்லக்கூடிய மலைப்பாதை வழியே ஓரம் ஒரு வழி ஓரமாக இருக்குது. கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டி இந்த மரத்தில் தொட்டில் கட்டி பிரார்த்தனை செய்வது ஐதீகமாக இருந்து வருது. இந்த நிலையில தான் அருகில் இருக்கக்கூடிய கிராம மக்கள் தங்களுடைய கஷ்டங்களை போக்கிக் கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த முருகனுடைய வித்தியாசமான ஒரு கோவில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
கந்தனுடைய வாகனமாகிய மயில் பல வகைகளில் சிறப்பு கொண்டது. ஆடும் மயில் வட்ட வடிவமாகத்தான் தோகையை விரித்து கொண்டு ஒரு காலை சற்று தூக்கிய வண்ணமாக இருக்கும்.
அப்போது அதனுடைய முழு உருவத்தையும் கூர்ந்து பார்த்தால் ஓம்காரம் போன்று தோன்றும் அப்படின்னே சொல்லலாம். பிரணவ சொரூபியாக இருப்பவன் முருகப்பெருமான், அந்த பொருளாகவும் இருக்கிறான் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் அதன் பொருளை தந்தைக்கு உபதேசம் செய்த குருநாதராகவும் முருகப்பெருமான் இருக்காரு. ஒளியும் ஒளியும் கலந்து அதனோடு ஒளிர்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஒளி ஒளி ரெண்டுமே கலந்து பிரணவம் என்றே சொல்லலாம். ஓங்கார சொரூபியாக முருகன் ஓங்கார உருவமான மயிலின் மீது எழுந்தருளி இருக்கிறார். இந்த தத்துவத்தை ஆடும் ஆடும் பரியாகிய மயில் காட்டுகிறது அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமான் ஞான சொரூபி. ஏறி இருக்கிற வாகனமாகிய மயில் பிரணவ சொரூபம் அப்படின்னு சொல்லலாம். விந்து சக்தியின் உருவே உயிரியல் யான் எனது என மறைந்திருப்பதால பரம்பொருளாகிய முருகன் ஒவ்வொரு உள்ளத்திலும் அறியாதபடி மறைந்து தங்கி இருக்கிறார். உயிரினுடைய நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ப உயிரை இயக்குகிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மறைந்திருக்கக்கூடிய சக்தியே மயில் அல்லது திரோதன சக்தி அப்படின்னு சொல்லலாம். பக்குவம் அடைந்த பிறகு இந்த திரை விலகும், திருவருட் சக்தி விலகும். மயில் வாகனம் போர் புரியும் போது முருகப்பெருமானுக்கு பயன்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அடியாருக்கு அருள் செய்ய போகும்போது பயன்பட்டிருக்கிறது. எந்த இடத்தில் எந்த சமயத்தில் நினைத்தாலும் மயிலின் மீது ஏறி வருகிறார் இந்த முருகப்பெருமான். மேலும் மயில் விருத்தம் பாடல்களை பாராயணம் செய்பவர்கள் எல்லா நன்மைகளும் பெறுவாங்க, எல்லா பலன்களையும் பெறுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இதே போல் சேவற்கொடியோன் அப்படின்னு நாம் சொல்கிறோம். தன்னை வழிபடக்கூடிய அடியவர்களினுடைய அக இருளை அகற்றி ஞான சூரியனான முருகன் வருவதை முன்கூட்டியே கூவி அறிவித்து நாத ரூபமாக அமைந்திருக்கும். முருகப்பெருமானுடைய சேவல் கொடியை மையமாக வைத்து அருணகிரிநாதர் பாடியது சேவல் விருத்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. பதினோரு பாடல்களை உடைய இப்பகுதி பயணம் சொல்லப்படுது. மேலும் ஏவல், பில்லி, சூனியம், பேய், பிசாசு முதலானவற்றை முதலானவற்றால் ஏற்படக்கூடிய எந்த ஒரு தாக்கமாக இருந்தாலும் விரட்டி அடிக்கக்கூடிய தன்மை கொண்டது. யம பயத்தையும் போக்கக்கூடிய வல்லமை உள்ளது. தினமும் பாராயணம் செய்யும் போது மிக பெரும் பெருமை கிடைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் மயிலும் சேவலும் என்றுமே முருகப்பெருமானுடன் இருக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு சொல்லப்படுது. முருகனுடைய அவதாரம் சேவல் மயில் என பேசும்போது சூரசம்ஹாரத்தை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. சூரசம்ஹாரத்தை பற்றி சொன்னால் கண்டிப்பாக திருச்செந்தூர் பற்றியும் நம்ம சொல்லியே ஆகணும். சூரனை அழித்த இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூரசம்ஹாரம் ரொம்ப சிறப்பாக நடந்து முடிந்திருக்கு. சூரசம்ஹாரம் சூரபத்மன் என்னும் அரக்கனை தன்னுடைய வேல் கொண்டு வதம் செய்த முருகனுடைய வெற்றியை போற்றும் விதமாக கொண்டாடப்படுது. சூரசம்ஹாரம் பற்றிய புராண கதை மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். புராணங்களின்படி சூர சூரபத்மன் என்னும் அசுரன் தேவர்களை சித்திரவதை செய்து வந்தார் அப்படின்னும், இதிலிருந்து விடுபட தேவர்களை பிரம்மரிடம் சென்று உதவி கேட்டார் என்றும், சூரபத்மனை அழிக்க சிவனால் மட்டுமே முடியும் என்று பிரம்மர் கூற தேவர்கள் கைலாயம் சென்று சிவனிடம் உதவி கேட்டிருக்காங்க. இதனால சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணை போரிட்டு வென்று தேவர்களை காத்தார். மொத்தத்தில் இந்த அரசனை இந்த அசுரனை அழிக்கவே முருகப்பெருமான் அவதாரம் எடுத்தார் என்பதுதான் உண்மை. வியாழக்கிழமைகளில் திருச்செந்தூர் சென்று அங்கு இருக்கக்கூடிய கடலில் நீராடி விட்டு நாளை கிணறிலும் நீராடி முருகனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தால் குரு பகவான் நல்ல பலன்களை வாரி வழங்குவார் என்பதுதான் நம்பிக்கை. மேலும் அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களையும் குரு பகவானுக்கு உரிய மந்திரங்களையும் உச்சரித்து அர்ச்சனை செய்து கோவிலை சுற்றி ஒன்பது முறை வலம் வந்தால் தொழில் பிரச்சனைகள், வியாபார ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் தீரும், உயர் பதவிகள் கிடைக்கும். இந்த தலத்தில் பொன் பொருள் சேரும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருது. இங்கு வீற்றிருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி ஆமை மேல் காட்சி அளிப்பதால அவருக்கு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னா செல்வ வளம் பெருகும், மனோபலம் கூடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த குரு பயிற்சியின் போது மிகவும் விசேஷமான பூஜைகள் இங்கு செய்யப்படும். திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய நாராயண பெருமான தரிசனம் செய்துவிட்டு வ வரக்கூடிய வழியில கோவில் சுவற்றில் துளை வழியே ஓம் எனும் பிரணவ ஒலியை கேட்பது மிக மிக சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. இத்தகைய பெருமை வாய்ந்த இந்த திருச்செந்தூர் முருகனையும் குரு பகவானையும் வழிபடுவது மிக மிக நன்மை அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் என்னென்ன விஷயங்கள் எந்த ராசிக்காரங்க இந்த திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தோம். குறிப்பிட்டு இந்த குறிப்பிட்ட ஆறு ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபடும் போது மிகப்பெரிய நன்மைகள் அப்படின்னு சொல்லப்படுது, அதையும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.